ஒரு சின்ன வெள்ளிக்கிணத்தை திருடிவிட்டதற்காக அந்த பெரிய மனிதன் தன் மகளுடைய முன்னாலேயே தன்னை அடித்து விட்டானே என்ற ஆத்திரத்தில் அந்த இளைஞன் அந்த மனிதனை எவ்வளவு பெரிய விபரீத சிக்கலில் மாட்டிவிட்டான் பாருங்களேன். புத்திசாலி திருடன். கதைக்குள்ளே போகலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். கும்பல் கூடும் மாலை நேரம் அது. சத்யன் மெதுவாக அந்த ஆளை பின் தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தான். அவர் உயரமான நடுத்தர வயதான ஆசாமி. கூட்டத்தின் ஊடே அவர் செல்லுகையில் சத்யன் சற்று வேகமாக நடந்து அவர் மேல் உராய்ந்து அவர் பேண்ட் பாக்கெட்டுக்குள் வைத்திருந்த பர்ஸை விரல்களால் லாவகமாக வெளியே எடுத்தான். சரேல் என்று அவன் கையை இரும்பு பிடியாக பிடித்தது அவர் கை. பர்ஸை பிடுங்கி கொண்டார். உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன், நீ என்னை தொடர்ந்து வரும்போதே தெரியும், முட்டாள், தொழில் தெரியாத பயல். தன் பையிலிருந்து ஒரு கார்டை எடுத்து அவனிடம் கொடுத்து, உன்னை நான் போலீஸ்க்கெல்லாம் புகார் பண்ண போகிறதில்ல, இந்த முகவரியில் வந்து என்னை பாரு என்ன என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்து ஒரு டாக்ஸியில் ஏறி போய்விட்டார். சத்யன் அதிர்ச்சியிலும் பிரமிப்பிலும் மலைத்து போய் நின்று விட்டான். கையில் சீட்டுடன் ஒரு அரை நிமிட நிகழ்ச்சி ஒருவருமே கவனிக்கவில்லை. அந்த முகவரிக்கே சத்யன் சென்றான். அழகான சிறிய வீடு. நாய் குரைத்தது. நாய் குரைப்பதை கேட்டு அவர் வெளியில் வந்தார். வாயில் சிகரெட் தொங்குகிறது. நீயா? சத்யன் பேசாமல் அசட்டுத்தனமாக நின்றான். சிகரெட்டை வாயிலிருந்து எடுக்காமல் அவர் கேட்டார், உன் பேர் என்ன? சத்யன், சத்யராஜ். எதுவரை படிச்சிருக்க? 9வது வரை. இதுக்கு முன்னாடி ஏதாவது உருப்படியாக வேலை பண்ணியிருக்கியா, இந்த மாதிரி பிக் பாக்கெட் அடிக்கிறத தவிர? சார், என்னோட அம்மா 7 வயசுலேயே செத்து போயிட்டாங்க சார். அதுக்கு முன்னாலே அப்பாவும் செத்து போயிட்டாரு. சரி சரி சரி, கதை விடாத, உள்ளவா. தயங்கி கொண்டே உள்ளே போனான். அங்கே உட்கார்ந்திருந்த பெண் இவர்களை கண்டதும் எழுந்து போனாள், கையில் பத்திரிகையுடன். அழகான அறை, கீழே விரிப்புகள், ரேடியோ, சில சித்திரங்கள், டிஸ்டம்பர் நீலம். எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்க? சத்யனை கேட்டார் வீட்டுக்குரியவர். ஒரே ஒரு தடவை தான் சார், அதுவும் அக்கிரமமாக தள்ளிட்டாங்க. அப்புறம் நான் இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க சார். ஏரோப்ளேனில் போயிருக்கியா? இது என்ன மாதிரி கேள்வி என்று பயத்துடன் சிரித்தான் சத்யன். ஓ, ஏரோப்ளேனில் டிக்கெட் இல்லாமல் விட மாட்டாங்களோ என்று சொல்லி அவரே சிரித்து கொண்டார். பிறகு, ஆளை பார், பரதேசி மாதிரி, சின்ன வயசு தானே, தலையை வாரிக்கொள்கிறது தானே, உன் முகத்தை பார்த்தாலே கேள்வி கேட்காம கைது பண்ணி போடுவாங்களே போலீஸில்.
சத்யன் தலை குனிந்து கொண்டிருந்தான். உட்கார் உட்கார். கீழே உட்கார்ந்தான். அந்த நாற்காலியில் உட்கார். உட்கார்ந்தான் விளிம்பில். சரியாக உட்காரு, நான் சொல்கிறத கவனமாக கேளு. நான் உனக்கு ஒரு நல்ல பேண்ட்டு சட்டை தருவேன். நாளைக்கு காலையில் நீ நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு தலையை வாரி டிப் டாப்பாக இங்கே வரணும். வந்ததும் உங்ககிட்ட ஒரு ஏரோப்ளேன் டிக்கெட் கொடுப்பேன், ரிட்டன் டிக்கெட்டு. விஷயம் ஒன்றும் இல்லை, மீனம்பாக்கம் போயிருக்கியா? ஓ போயிருக்கேன் சார். இங்கிலீஷ் கூட கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் சார். மத்தியானம் ஒரு 3:30 மணிக்கு ஹைதராபாத் போகும் விமானத்தில் நீ போகணும். 1.5 மணி நேரத்தில் அது அங்கே போய் சேர்ந்துடும். அங்கே ஒரு ஹோட்டலில் நீ தங்க வேண்டியது இருக்கும். நான் ஒரு முகவரி தரேன். ஹைதராபாத்தில் அந்த இடத்துக்கு போய் கடிதத்தை கொடுத்தால் ஒரு பெட்டி தருவாங்க. அந்த பெட்டியை வாங்கிக்கிட்டு மறுநாள் காலை 10:30 மணிக்கு திரும்பி வரும் விமானத்தில் நீ சென்னைக்கு வந்துரு. மீனம்பாக்கத்தில் என் கார் டிரைவர் காத்துட்ருப்பான். அவங்ககிட்ட பெட்டியை கொடுத்துரு. உடனே அவன் உனக்கு 100 ரூபாய் கொடுப்பான். நீ எங்கே இறங்கணுமோ அங்கே உன்னை கொண்டு போய் விட்டுருவான். அவ்வளோதான். என்ன செய்கிறேன் சார்? ஆனால் அந்த பெட்டியில் என்ன இருக்கும் சார்? சத்யனால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஆ, உன் தாத்தா மடையா, அதில் என்ன இருந்தால் உனக்கு என்னடா? ஒரு பூட்டுன பெட்டி, அதை கொண்டு வர வேண்டியது உன் வேலை, அவ்வளவுதான். அதுக்கு இல்லை சார், நடுவில் ஏதாவது சோதனை கீதனை பண்ணாங்கன்னா? ஹைதராபாத் விமானத்துக்கு ஒரு செக்கிங்கும் கிடையாது. போகிறப்ப நேராக போய் ஏறிக்கொள்ளலாம். திரும்பி வரும்போது அந்த பெட்டியை அங்கே பேக்கேஜ் கவுண்டரில் கொடுக்க வேண்டியிருக்கும். அவர்கள் அங்கே சீட்டு தருவாங்க. அதை மீனம்பாக்கம் வந்ததும் திருப்பி கொடுத்தீங்கன்னா பெட்டியை கொடுத்துருவாங்க. என்ன? சரி சார், புரியுது சார் என்றான் சத்யன். ரொம்ப சுலபமான வேலை, பயப்பட வேண்டாம். 100 ரூபாய் சுலபமாக கிடைக்கும். இந்த 100 ரூபாய்க்கு நீ எத்தனை தடவை பிக் பாக்கெட் அடிக்கணும்? இந்த வேலையை நீ ஒழுங்காக பண்ணிட்டீன்னா அப்புறம் உன்னை நான் மாதம் மாதம் நல்லா கவனிச்சுக்குவேன் என்று சத்யனுக்கு விளக்கியவர் சற்று இரு என்று உள்ளே சென்றார். அவர் உள்ளே சென்றதும் மேஜை மீதிருந்த சிறிய வெள்ளி கிண்ணங்கள் சத்யனின் கண்ணை உறுத்தின. வெற்றிலை பாக்குக்காக வைத்திருந்த அழகான கிண்ணங்கள். மின்னல் வேகத்தில் அவைகளில் ஒன்றை எடுத்து பைக்குள் போட்டுக்கொண்டான். உள்ளே போனவர் சற்று நேரத்தில் கையில் அழகிய கருப்பு பேண்ட்டும் வெள்ளை சட்டையும் கொண்டு வந்தார். சத்யனிடம் அவைகளை நீட்டி, இந்தா இது உனக்குத்தான் என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் பேச்சை நிறுத்திவிட்டார். இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்து கொண்டிருந்தவர் திடீரென்று அவன் அருகில் வந்து பளீரென்று புறங்கையால் அடித்தார். நாக்குக்குள் ரத்தம் புளித்தது சத்யனுக்கு. நாயே, உன் புத்திய காட்டியடா, எட்ரா கிண்ணத்தை என்றார். பையிலிருந்து அதை எடுத்து கொடுத்துவிட்டு அழுதான் சத்யன். மன்னிச்சுக்கங்க சார், ஏழை தெரியாமல் செஞ்சிட்டேன் சார்.
திரும்ப அதே மாதிரி அடித்தார். அதே நேரம் அவரது பெண்ணும் அந்த கொடூர காட்சியை ரசிக்க ஆரம்பித்தாள். எதிர்த்து அடிக்க வேண்டும் போல்தான் இருந்தது சத்யனுக்கு. 100 ரூபாய் ஞாபகம் வந்தது. தன் பலமான கைகளை இறுக மூடிக்கொண்டு, மன்னிச்சுக்கங்க சார், நீங்கள் சாதாரண மனுஷன் இல்லை, உங்களை ஏமாற்ற முடியாது, மன்னிச்சுக்கங்க சார், ஹைதராபாத்தில் பாகிஸ்தானுக்கு கூட போகிறேன் சார். ஜாக்கிரதை, என்னை ஏமாற்ற முடியும்னு நினச்சியா? ஓடு, நாளைக்கு வா, இந்த பேண்ட்டு சட்டையை போட்டுட்டு வா. உப்பு கரித்த உதட்டை துடைத்து கொண்டு சத்யன் கிளம்பினான். மறுநாள் விமானத்தில் சலனமற்ற பிரயாணம். நீல புடவை அணிந்த ஏரோஸ்டஸ், வயதான வெள்ளைக்கார தம்பதிகள், சாக்லேட். சத்யனுக்கு மிகவும் பிடித்திருந்தது விமான பயணம். இந்த மாதிரி சந்தர்ப்பம் எப்போது கிடைக்கும் இனி? திண்டு சீட்டு, பறக்கும் விமானம், CL Ramachandran என்ற பெயரில் தனக்குள் சிரித்து கொண்டான். வயிற்றில் மிருதுவான பயமும் இருந்தது. ஏரோஸ்டஸ் தந்த மிருதுவான சாக்லேட்டை கடித்தான். பல் வலித்தது. பாவி, என்ன அடி அடிச்சு போட்டான். நான் செஞ்சதும் தப்பு தான், அவன் தான் 100 ரூபாய் கொடுக்க போகிறானே, அதுக்குள்ளே ஒரு 10 ரூபாய் கிண்ணியை போயா திருடுறது, ஏன் புத்தி அப்படி. ஆனாலும் என்ன அடி அடிச்சு போட்டான், இன்னும் வலிக்குதே. எதிரே சிவப்பு விளக்கு எரிய ஏரோஸ்டஸ் பெல்ட் அணியுமாறு சொன்னாள். விமானம் இறங்கி ரன்வேயில் தொட்டது. சத்யன் இறங்கினான். மேரிஸ் என்கிற ஹோட்டலில் இருந்தது அந்த முகவரி. அந்த ஆசாமி உயரமாக கருப்பு கோட்டணிந்து வாயில் சுருட்டுடன் அவனை கண்ணாடி மூலம் பார்த்து செக்கு கொடுத்தாரா என்று கேட்டான். பெட்டி வந்த பிறகு அனுப்புகிறேன் என்று சொன்னார் சத்யன். பெரிய ரோகு அவன், இந்த பெட்டி என்று காட்டினான் அந்த கருப்பு கோட்டு. பெட்டி சத்யன் எதிர்பார்த்ததை விட பெரியதாக இருந்தது. தூக்குவதற்கு மிகவும் கனமாக இருந்தது. 2 கைகளாலும் சேர்த்து தூக்க வேண்டி இருந்தது. டாக்ஸியிலே போ என்றான் கருப்பு கோட்டு. டாக்ஸி வைத்து கொண்டு தன் ஹோட்டலை அடைந்தான் சத்யன். அறையில் முக்கி முனகி பெட்டியை கொண்டு போனதும் அப்பாடா என்று படுக்கையில் சாய்ந்தான். மாலை 7 மணி. என்ன செய்வது? சினிமாவுக்கும் நேரமாகிவிட்டது. பொழுது போகாமல் பையில் சிகரெட்டை தேடினான். பெட்டியை பார்த்தான். பெரிய பெட்டி அழுத்தி பூட்டப்பட்டிருந்தது. இதில் என்ன இருக்கும், இவ்வளோ கனமாக இருக்குதே யோசித்தான். சுற்று முற்றும் பார்த்தான். பெட்டியின் பூட்டை தடவினான். வலுவான பூட்டு. சுற்றுமுற்றும் பார்த்தபடி எதிரே ஒரு படம் மாட்டியிருந்தது. அதை எடுத்துவிட்டு சுவரின் ஆணியை பேர்த்து எடுத்தான். கதவை தாளிட்டு கொண்டான். அரை மணி நேரம் திண்டாடியதற்கு பிறகு பூட்டு திறந்தது.
வியர்வையை துடைத்து கொண்டு நடுங்கும் கைகளால் பெட்டியை திறந்தான். ஒரு சிவப்பான துணி போட்டு மூடியிருந்தது. துணியை விலக்கினான். பெட்டி நிறைய பாட்டில்கள் அடுக்கப்பட்டிருந்தன. புரண்டு விடாமல் ஒழுங்காக துணி சுற்றி அடுக்கப்பட்டிருந்த விஸ்கி பாட்டில்கள். மஞ்சளான திரவங்கள் மென்மையாக சலசலத்தன. அடப்பாவி, இதுதானா விஸ்கி கடத்தலா என்று எண்ணியவன் கீழே சென்று வேறு பூட்டு வாங்கி வந்து அதை பூட்டிவிட்டு, நமக்கு எதுக்கு, பெட்டியை கொடுக்க வேண்டியது, பணத்தை வாங்க வேண்டியது, அவ்வளவுதானே என்று நினைத்து கொண்டான். மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் டிரைவர் தயாராக காருடன் காத்திருந்தான். சத்யன் பெட்டியை தூக்க முடியாமல் தூக்கி வருவதை பார்த்து அவனை நோக்கி விரைந்து வந்து அதை வாங்கி கொண்டு காரின் பின் சீட்டில் கொண்டு போய் வைத்தான். உங்கள் ஓனர் வரலையா என்று சத்யன் கேட்டதற்கு டிரைவர் பதில் சொல்லாமல், நீ எங்கே இறங்கணும் என்று கேட்டான். மவுண்ட் ரோட்டில் கொண்டு போய் விட்டுரு, ஆயிரம் விளக்கு பக்கத்தில் என்று சொல்லிவிட்டு டிரைவர் பக்கத்தில் உட்கார்ந்தான். கார் கிளம்பியதும் இந்தா என்று டிரைவர் ஒரு கவரை அவனிடத்தில் கொடுத்தான். அதில் புதிய 100 ரூபாய் நோட்டு ஒன்று இருந்தது. அதை வாங்குகையில் சத்யன் டிரைவரின் கோட்டில் பக்கவாட்டு பையில் இருந்த கருப்பு பர்ஸை கவனித்து விட்டான். மவுண்ட் ரோடில் ஜெமினி அருகே இறங்கி கொண்டான். மிகவும் நன்றி என்றதும் கார் சென்றது. சத்யன் அந்த கருப்பு பர்சில் இருந்த பணத்தை எண்ணினான். 15 ரூபாய் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு பர்ஸை வீசி எறிந்துவிட்டு மெதுவாக நடந்தான். ஆக மொத்தம் 115 என்று எண்ணிக்கொண்டு கன்னத்தை தடவினான். தடவின இடத்தில் வலித்தது. பாவி, அந்த அடியை அடிச்ச என்று எண்ணிக்கொண்டு சற்று விரைவாக நடந்து அருகில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனை அடைந்தான். இன்ஸ்பெக்டருக்கு சலாம் போட்டுவிட்டு மரியாதையாக நின்றான். என்ன? இன்ஸ்பெக்டர் வினவினார். சத்யன் பணிவாக, சார், ஒரு ஆள் அக்கிரமம் பண்ணுறான் சார், அதை ரிப்போர்ட் பண்ண வந்தேன், யார்கிட்ட சொல்லணும் என்றான். என்ன அக்கிரமம்? நிமிர்ந்து பார்த்தார் கண்டிப்பு நிறைந்த இன்ஸ்பெக்டர். நிறையா விஸ்கி பாட்டில் ஒருத்தன் கள்ளத்தனமாக விற்கிறான் சார், வீட்டிலே அடிக்க வச்சிருக்கான், பாட்டில் பாட்டிலா. என்னது? ஆமாம் சார், நான் என் கண்ணால் பார்த்தேன், முகவரி கூட சொல்கிறேன், நுங்கம்பாக்கத்தில். இன்ஸ்பெக்டர் டெலிஃபோனை எடுத்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டார். மஜீத், குட் மார்னிங், ராஜேந்திரன் பேசுகிறேன். ஒரு ப்ரொஹிபிஷன் கேஸ் உங்கள் சர்க்கிளில். ஒரு முக்கியமான மது விலக்கு கேஸில் போலீஸுக்கு உதவி செய்ததற்காக சர்க்கார் சத்யனுக்கு 100 ரூபாய் வெகுமதி அளித்தார்கள். சத்யன் சிரித்து கொண்டான். ஒரு அறை விட்டாலும் விட்டான், அதிகப்படியாக 100 ரூபாய் கிடைத்தது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்கள் அன்பானவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.